இது ஒரு சாம்பல் புதன் வீடியோ அல்ல, இது உங்கள் வாழ்க்கை குரல். உங்கள் நெற்றியில் பூசப்படும் இந்த சாம்பல் உங்கள் வாழ்க்கையை இங்கே முடித்துவிட்டது என்பதற்கான அடையாளமா சிந்தித்து பாருங்கள். அல்லது நீங்கள் உடைத்த அந்த இடத்திலே தேவன் ஆரம்பிக்கப் போகிற புதிய தொடக்கத்தின் அடையாளமா சிந்திப்போம். இந்த ஒரு கேள்வி மட்டும் போதும். மனிதன் உள்ளுக்குள் அமைதியாகி தன்னைத்தானே பார்த்து கொள்ள. ஏனெனில் பலர் திருநூற்று புதன் என்ற நாளை ஒரு மதச்சடங்காக மட்டுமே கடந்து போய்விடுகிறோம். தேவாலயத்துக்கு போகிறோம், நெற்றியில் சாம்பல் பூசுகிறோம், ஒரு ஜெபம் சொல்கிறோம், ஒரு மௌனம், அதோடு முடிந்தது என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் இந்த நாள் ஒரு சடங்கு அல்ல, இது ஒரு ஆன்மீக உலுக்கல். நம்முடைய வெளிப்புற வாழ்க்கை அல்ல, உள்ளத்தின் ஆழத்தை குலுக்கிற ஒரு நாள். நாம் எவ்வளவு சாதித்தோம் என்பதை கேட்காமல் நாம் எவ்வளவு உடைந்திருக்கிறோம் என்பதை தேவன் நம்மிடமே கேட்கும் ஒரு நாள். திருநீற்று புதன், அதாவது சாம்பல் புதன் என்பது கிறிஸ்தவ விசுவாசத்தில் ஈஸ்டர் பண்டிகைக்கு முன்பாக ஆரம்பமாகும் நோன்பு காலத்தின் வாசல். இது ஒரு தேதி அல்ல, ஒரு பயணம். இயேசு கிறிஸ்துவின் துன்பம், சிலுவை, மரணம், உயிர்த்தெழுதல், இந்த எல்லாவற்றையும் நினைவு கூறும் ஆன்மீக பாதையில் நாம் காலடி வைக்கும் முதல் நாள். இந்த நாளில் நெற்றியில் பூசப்படும் அந்த சாம்பல் சாதாரணமானது அல்ல. கடந்த ஆண்டின் குருத்து ஞாயிற்று கிளைகளை எரித்து தயாரிக்கப்பட்டது. நேற்று மக்கள் கைத்தட்டிய இலைத்தழைகள் இன்று சாம்பலாக மாறியிருக்கின்றன. அதில் தேவன் சொல்லும் செய்தி மிக தெளிவானது, உற்று நோக்கக்கூடியது. இன்று உலகம் கொடுக்கும் புகழ் நாளை மண்ணாக மாறலாம். இன்று கொண்டாடப்படும் வெற்றி நாளை மறக்கப்படலாம். இன்று பெருமையாக வைத்த பெயர் நாளை யாருக்கும் நினைவிருக்காமல் போகலாம். எதுவுமே நிலையானது அல்ல என்று அந்த சாம்பலை பூசும்போது சொல்லப்படும் வார்த்தைகள் மனிதனை உலுக்குகிறது. நீ மண்ணிலிருந்து வந்தாய், மண்ணுக்கே திரும்புவாய். இது பயமுறுத்துவதற்கான வார்த்தைகள் அல்ல. இது தேவன் நம்மை தாழ்மைக்குள் அழைக்கும் கருணைமிகு குரல். நீ எனக்கு புறம்பாக நிலைத்திருக்க முடியாது, ஆனால் என்னிடம் திரும்பினால் உன்னை மீண்டும் உருவாக்க முடியும் என்று தேவன் மென்மையாக சொல்கிறார். உலகம் நம்மை பார்த்து எப்போதும் கேட்கும், நீ என்ன சாதித்தாய்? ஆனால் திருநீற்று புதன், அதாவது சாம்பல் புதன், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறது, உன் உள்ளம் எப்படி இருக்கிறது? பலர் வெளியில் சிரிக்கிறோம், உள்ளே உடைந்திருக்கிறோம். வெளியில் தைரியமாக பேசுகிறோம், உள்ளே பயம் நிறைந்திருக்கிறது. மற்றவர்களுக்கு புரியாத கண்ணீர், சொல்ல முடியாத வலி, மன்னிக்க முடியாத காயங்கள், மறக்க முடியாத நினைவுகள். இந்த நாளில் இறைவன் சொல்வது இதுதான், உன் முகமுடியை கழற்று, நீ அப்படியே எனக்கு போதும். தேவன் முழுமையானவர்களை தேடவில்லை, அவர் தேடுவது உண்மையானவர்களை, உடைந்த நிலையிலே அவரிடம் வருகிறவர்களை. நோன்பு காலம் வெறும் உணவை தவிர்ப்பதற்கான காலம் அல்ல, அது ஒரு ஆன்மீக சுத்திகரிப்பு. ஜெபம் நம்மை தேவனோடு மீண்டும் இணைக்கிறது. நோன்பு நம்மை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுக்கிறது. தானம் நம்மை சுயநலத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறது. இந்த மூன்றும் சேரும்போது மனிதன் மெதுவாக ஆழமாக மாற ஆரம்பிக்கிறான். வெளியில் தெரியாமல் உள்ளே திருநீற்று புதன் மரணத்தை நினைவூட்டுகிறது. ஆனால் முடிவை அறிவிக்கவில்லை. சாம்பல் என்பது முடிவு அல்ல, அது மாற்றத்தின் வாசல். ஒரு விதை மண்ணில் புதையாமல் புதிய உயிர் பிறக்காது. அதுபோலவே மனிதன் உடைந்த போதுதான் தேவன் செயல்பட ஆரம்பிக்கிறார். தேவன் பலமுள்ள இடத்தில் அல்ல, உடைந்த இடத்தில் வேலை செய்கிறார். நீங்கள் சோர்ந்த அந்த இடத்தில், நீங்கள் தோல்வியடைந்த அந்த இடத்தில், நீங்கள் கண்ணீர் விட்ட அந்த இடத்தில், இப்போது இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நொடியிலேயே உங்கள் வாழ்க்கையில் ஒரு உடைப்பு இருக்கிறதா? ஒரு தோல்வி, ஒரு பிரிவு, ஒரு இனி முடியாது என்ற உணர்வு. அதை நீங்கள் முடிவாக நினைக்கிறீர்கள். ஆனால் தேவன் அதை ஆரம்பமாக பார்க்கிறார். ஏனெனில் தேவன் உடைந்த இடத்தில், நொறுக்கப்பட்ட இடத்தில்தான் புதியதை ஆரம்பிக்கிறார். சாம்பல் புதன் உங்களை பயமுறுத்த வரவில்லை, உங்களை உயிர்ப்பிக்கவே வருகிறது. உன் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை. இந்த சாம்பல் கடைசி நிலை அல்ல. நான் இன்னும் உன் கதையை எழுதி கொண்டிருக்கிறேன், தொடர்ந்து கொண்டிருக்கிறேன், உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறேன் என்று தேவன் நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய நாள் இது. இந்த நாளை ஒரு சடங்காக கடந்து விடாதீர்கள், ஒரு தீர்மானமாக மாற்றுங்கள். இயேசுவே, என்னை மாற்றுங்கள். என்னை உடைக்க வேண்டுமென்றாலும் பரவாயில்லை, ஆனால் என்னை உம்மிடத்தில் மீண்டும் உருவாக்குங்கள். இந்த வீடியோ உங்கள் உள்ளத்தை தொற்றிருந்தால் அதை உங்கள் இதயத்தில் மட்டும் வைத்து கொள்ளாதீர்கள். ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் யாரோ ஒருவரின் வாழ்க்கையில் தேவன் தொடங்க போகும் இந்த புதிய ஆரம்பமாக இருக்கலாம். ஏனெனில் நினைவில் வையுங்கள், இது சாம்பல் அல்ல, உடைந்த மனங்களுக்கு தேவன் கொடுக்கும் புதிய ஆரம்பம்.